ஶ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை ஶ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் உலக புற்றுநோய் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனுசரிப்பு. பதினான்கு வகை புற்றுநோய்கள் குறித்த முக்கிய தகவல்கள் கொண்ட டிஜிட்டல் பிளிப் புக்கை அறிமுகம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான உலக புற்றுநோய் தினத்தை அனுசரிக்கும் விதமாக கோவை ஶ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை ஶ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று பொதுவான புற்றுநோய்கள் குறித்த ஆங்கிலம் மற்றும் தமிழில் தகவல்கள் அடங்கிய புதுமையான டிஜிட்டல் பிளிப் புக் மற்றும் ஒரு மாத கால இலவச புரோ புராஸ்டேட் புற்று புற்றுநோய் பரிசோதனை திட்டமும் அறிமுகம் செய்யப்பட்டது. கோவை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கே கார்த்திகேயன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தருடன் சேர்ந்து இணை நிர்வாக அறங்காவலர் நரேந்திரன், ஶ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் டாக்டர் பி குகன், ஶ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கார்த்திகேஷ் மற்றும் பிற விருந்தினர்கள் முன்னிலையில் பிளிப் புக் மற்றும் புராஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தை அறிமுகம் செய்து வைத்தனர். முதலாவதாக நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் ஶ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் டாக்டர் குகன் வரவேற்றார். அதைத் தொடர்ந்து இந்தியாவில் அதிகரித்து வரும் புற்றுநோய் சுமையையும் அவர் எடுத்துரைத்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஆண்டுதோறும் பனிரெண்டு லட்சமாக இருந்த புற்றுநோய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டில் பதினைந்து புள்ளி இரண்டு லட்சமாக உயர்ந்துள்ளது. அதேபோல புற்றுநோயால் ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து முதல் பத்து லட்சம் இறப்புகள் ஏற்பட்டுள்ளன என்றார். இந்திய நகர்ப்புற பெண்களில் மார்பக புற்றுநோயும் கிராமப்புற பெண்களில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயும் மிகவும் பரவலாக காணப்படும் புற்றுநோய்களாக உள்ளதாகவும், இந்திய ஆண்களிடையே தலை மற்றும் கழுத்து புற்றுநோய் மற்றும் நுரையீரல் புற்றுநோய் ஆகியவை முன்னணி புற்றுநோய்களாக இருப்பதாகவும் கூறினார். ஆண்களுக்கு வரக்கூடிய இந்த இரண்டு புற்றுநோய்களில் புகையிலை பயன்பாடு தான் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான பேருக்கு பாதிப்பு ஏற்பட காரணமாகிறது என்றார். ஒரு ஆய்வின்படி ஒன்பது இந்தியர்களில் ஒருவருக்கு அவர்களின் வாழ்நாளில் புற்றுநோய் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறிய அவர், புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு மற்றும் அதை ஆரம்ப காலத்திலேயே கண்டறிய இத இத உதவக்கூடிய பரிசோதனைகள் இன்று மிகவும் முக்கியமானது என வலியுறுத்தினார். ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட புகை பழக்கமுள்ள ஆண்கள் குறைந்த அளவிலான சிடி ஸ்கேன் செய்து கொள்வது அவர்களை முன்னெச்சரிக்கையாக இருக்க உதவும் என்றார். அதேபோல அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கு புராஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனைகள் உள்ளிட்ட தடுப்பு பரிசோதனைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் எனவும், ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஆண் ஒருவரின் குடும்பத்தில் பெற்றோர் உட்பட முன்னோர்களுக்கு பெருங்குடல் புற்றுநோய் ஏற்பட்டிருந்தால் அவரும் கோலோனோஸ்கோபி பரிசோதனை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் எனவும், நாற்பது வயதை கடந்த பெண்கள் ஆண்டுக்கு ஒருமுறை மார்பக புற்றுநோய்க்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையான மோமோகிராம் மோமோகிராம் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான முன்னெச்சரிக்கை பரிசோதனையான பாப்ஸ்மியர் சோதனையை செய்து கொள்ள நாம் தான் ஒரு சமுதாயமாக முன்வந்து ஊக்கப்படுத்த வேண்டும் என்றார். புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் பிளிப் புக்ஸ் பற்றி பேசிய டாக்டர் குகன், இந்த டிஜிட்டல் புத்தகத்தில் மார்பக மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், ஆண்மை சுரப்பி புற்றுநோய், தலை மற்றும் கழுத்து புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், கணைய புற்றுநோய், லிம்போமா விரை புற்றுநோய், லுக் லூக்கிமியா வயிற்று புற்றுநோய், மல்டிபிள் மைலோமா மூளை புற்றுநோய் மற்றும் கடைப்பெருங்குடல் புற்றுநோய் போன்ற பொதுவான புற்றுநோய்கள் ஏன் ஒருவருக்கு ஏற்படுகிறது, அதன் அறிகுறிகள் என்ன, அதன் சிகிச்சை முறை, தடுப்பு முறை, மேலாண்மை முறை என அனைத்தையும் குறித்த விரிவான தகவல்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இடம்பெற்றுள்ளது. இதை இலவசமாக மக்கள் படித்து தெரிந்து கொள்ள பிரத்யேக கியூஆர் குறியீடு மற்றும் வலைதளம் H T T P M hits dot in S R I O R W C T இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என கூறிய அவர், இந்த பிளிக் புக்கை பயன்படுத்தும் போது அது புத்தகத்தை படிக்கும் அனுபவத்தை பிரதிபலிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார். நிகழ்வில் அடுத்ததாக எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர் தலைமை உரையை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கோவை எஸ் பி கார்த்திகேயன் சிறப்பு உரையை வழங்கினார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கே கார்த்திகேஷ் நன்றியுரை ஆற்றினார். குறிப்பு: பிப்ரவரி மாதம் முழுவதும் அனைத்து வேலை நாட்களிலும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இலவச ஒரு மாத கால புராஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை திட்டம் வழங்கப்படும்.
ஐ மீன் விழிப்புணர்வை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்த்தாதான் அந்த அவங்களுக்கு உடனே இந்த விழிப்புணர்வு பெற்று அவங்க ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க முடியுங்கிறதுக்காக தான் வருடம் வருடம் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம். இந்த வருஷம் ராமகிருஷ்ணா மருத்துவமனை புற்றுநோய் சிகிச்சை மையத்தின் மூலமாக அது கேன்சர் ஃபிளிப் புக்ஸ்னு விட்ருக்கோம். அந்த ஃபிளிப் புக்ஸ் வந்து காமன் கேன்சர்ஸ், அதாவது பொதுவாக மக்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய், நான் நுரையீரல் புற்றுநோய், கழுத்து புற்றுநோய், மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், இப்படி பல புற்றுநோய்களுக்குடைய ஆரம்ப நிலையில் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதற்கான அறிகுறிகள் என்ன, காரணிகள் என்ன, சிகிச்சை முறைகள் என்ன அப்படிங்கிறத வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் ஐ மீன் ரொம்ப எலாபரேட்டாக சொல்லியிருக்கோம். இதை வந்து மக்கள் வந்து டவுன்லோட் செஞ்சு அந்த லிங்கை போய் ஷேர் பண்ணி they should create awareness. ஏன்னா இப்போ இந்த வருஷத்தோட தீமே வந்து எல்லாரும் யுனைட்டடாக இது பண்ணணும், யூனிஃபைடாக பண்ணணுங்கிறது தான். நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற பொழுது தான் நம்ம நினைக்கக்கூடிய பலனை நம்ம போய் அடைய முடியும்.